சங்கீத தியானம். என்னுடைய பிள்ளைகளை, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீத தியானம் பகுதிக்கு நேராக உங்களை நான் அன்போடு நான் வரவேற்கிறேன். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, முப்பத்தி நான்காவது சங்கீதத்தின் ஒவ்வொரு வசனங்களையும் நாம் சிந்தித்து கொண்டிருந் கொண்டிருக்கிறோம். அதிகமாக இந்த சங்கீதத்தை நாம் முடித்து விட்டோம். இறுதியாக முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம் நாம் இந்த நாளில் நாம் சிந்திக்கப் போகிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, பதினெட்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீ சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தில் அநேக இருதயத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தை நாம் தியானித்து பார்க்கும்போது பொல்லாத நினைவுகளுள்ள இருதயத்தை குறித்து நாம் பார்க்கலாம். சோர்ந்து போன இருதயத்தை குறித்து நாம் பார்க்கலாம். கடினமான இருதயத்தை குறித்து நாம் பார்க்கலாம். ஞானமுள்ள இருதயத்தை குறித்து நாம் பார்க்கலாம். திடனற்று போன இருதயத்தை குறித்து நாம் பார்க்கலாம். கரைந்து போன இருதயம். இப்படியாக அநேக இருதயங்களை தேவன் இந்த வேதத்தில் நாம் அநேக இடங்களில் காண்பிக்கிறார். இங்கே இந்த பகுதியில் சொல்ல பார்க்கும்போது இந்த இருதயம், ஒவ்வொரு இருதயங்களையும் குறித்து நாம் கடந்த வரும் நாட்களில் நாம் அவைகளை ஒவ்வொன்றாக சிந்திக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறதான காரியம், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நொறுங்குண்ட இருதயம், உடைந்து போன இருதயம், அதாவது வேதத்தில் உபாகமம் பத்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: ஆகையால் நீங்கள் இனி உங்கள் பிடரியை கடினப்படுத்தாமல் உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள். ஆம், உடைக்கப்பட்ட இருதயம் என்பது விருத்த சேதனம் பண்ணப்பட்ட இருதயம் போன்றது. எனக்கு அன்பார்ந்த பிள்ளை, தேவனுக்காக உடைக்கப்பட்ட நிலைமையில் நொறுங்குண்டு இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நொறுங்குண்ட நிலைமையில், ஆண்டவரே நீர்தான் எனக்கு உண்டு, உம்மை இல்லாமல் எனக்கு யாரும் இல்லை, நீர் ஒருவரே என்னை வழி நடத்த முடியும் என்று சொல்லி முழுவதும் அவரை சார்ந்து கொண்ட இருதயம்தான் அந்த நொறுங்குண்ட இருதயம். எல்லாராலும் வெறுக்கப்பட்டு, எல்லாராலும் ஒடுக்கப்பட்டு, இனிமேல் வாழ்வதற்கு ஒன்றுமே இல்லை, எல்லா இடங்களிலும் நெருக்கப்பட்டேன், உடைக்கப்பட்டேன். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, பன்னெண்டு வருடம் பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரீ தன்னுடைய எல்லா பணத்தையும் செலவழித்தும் தனக்கு இருந்த ஆஸ்திகளை எல்லாம் விற்று தனக்கு வைத்தியம் பார்த்தும் ஒன்றும் முடியாத சூழ்நிலையில் இறுதியாக என் இயேசுவின் வஸ்திரத்தையாவது நான் தொட்டால் சுஸ்தமாவேன் என்று சொல்லி அவர் விசுவாசத்தோடு தேவனுடைய வஸ்திரத்தை தொடும்போது அவர் அற்புதத்தை பெற்றுக்கொண்டதைப் போல உடைந்த உள்ளத்தோடு இனிமேல் வழியே இல்லை என்ற சூழ்நிலையில் தேவனுடைய சமூகத்தில் வந்து விசுவாசத்தோடு தொட்டால் அற்புதம் பெற்றுக்கொண்டார். அதே போலதான் நொறுங்குண்ட இருதயம், இனிமேல் வாழ்வதற்கு வழியே இல்லை, இயேசு ஒருவர் தான் என்னை வாழ வைக்க முடியும், அவர்தான் என்னை நடத்த முடியும் என்று சொல்லி நொறுங்குண்ட இருதயத்தோடு யாரெல்லாம் தேவனை நோக்குகிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் என்று சொல்லி இந்த பகுதியில் நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, உடைந்த உள்ளத்தோடு காணப்படுகிறீங்களா? நொறுங்குண்ட இருதயத்தோடு காணப்படுகிறீங்களா? உடைக்கப்பட்ட எல்லாராலும் உடைக்கப்பட்டு சோர்ந்து போன நிலைமையில் காணப்படுகிறீர்களா? நொந்து போன நிலைமையில் காணப்படுகிறீங்களா? நிச்சயமாக உங்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். வேதம் சரியாக சொல்கிறது. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, வியாதி நிமித்தம் நெருக்கப்படுகிறீர்கள், நொறுங்கி போய் காணப்படுகிறீங்களா? எப்படி எப்படி எப்போதும் என்னுடைய வாழ்க்கை இப்படிதானும் ஆகிவிடுமோ என்று சொல்லி கரைந்து போய் காணப்படுகிறீங்களா? நொந்து போய் காணப்படுகிறீங்களா? சோர்ந்து போய் காணப்படுகிறீங்களா? உடைக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிற நொறுங்குண்ட இருதயம் தேவனுடைய சமூகத்தில் கேளுங்க, ஆண்டவரே, நிச்சயமாக எனக்கு நீ சமீபமாக இருந்து எல்லா காரியங்களையும் செய்யுங்கப்பா என்று சொல்லி கேட்கும்போது நிச்சயமாக நம்முடைய இருதயத்தை உடைக்க ஒப்பு கொடுக்கும்போது கொடுக்கும் போது எனக்கு அன்பார்ந்த பிள்ளையே, அநேகர் கடின இருதயம் உள்ளவர்களாய் காணப்படுவார்கள். அநேகர் பொல்லாத நினைவு உள்ளவர்கள உள்ளவர்களாய் காணப்படுவார்கள். அநேகர் திடனற்று போன இருதயம் உள்ளவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் நொறுங்குண்ட இருதயத்தை தேவனுடைய சமூகத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, மற்றவர்களுக்காக நொறுங்குண்ட இருதயம், மற்றவர்களுக்காக வேதனைப்படுகின்ற இருதயம், இதை தாங்க ஆண்டவரே. நொறுங்குண்ட இருதயங்களுக்கு இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். கடினமான இருதயத்தை தேவனுடைய சமூகத்திலிருந்து நாம் மாற்றி தேவனுடைய சமூகத்தில் நொறுங்குண்டு அவரே எப்போது நோக்குகின்ற அந்த இருதயத்தை தேவனுடைய சமூகத்தில் கேட்போம். நிச்சயமாக தேவன் நம் நமக்கு சமீபமாயிருந்து நம்முடைய எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தேவனை தேடுவோம், தேவனோடு அதிகமாய் நெருங்கி ஜீவிப்போம். நிச்சயமாக தேவன் நம்மை வழிநடத்துவாராக. ஆமீன். அல்லேலூயா.